தமிழகத்தை பொறுத்தவரையும் மூவேந்தர்களை பற்றி பேசணும்னா சோழர்களை பற்றி பேசுவாங்க, பாண்டியர்களை பற்றி பேசுவாங்க. சேரர்களை ஏன் அதிகமாக பேசுறது இல்லை?
சேரர்களை பற்றி பேசுறது இல்லை அப்படின்னு கேட்டால் ஏன் பேசுறது இல்லைன்னா அவர்களை பற்றின டேட்டாவே இல்லை நம்மள்ட்ட. அது சேரர்கள்னு வார்த்தையே வந்து ஆக்சுவலாக சாரல் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வர்றது. Kerala வந்து மலைச்சாரல், மலைச்சாரல், மலைச்சாரல் சார்ந்த மன்னர்கள்ன்றதுனால அந்த சாரல் மன்னர்கள் சேரல் அப்படின்னு அந்த பேர் மாறுது.
மூவேந்தர்கள்னு சொல்றாங்கன்னா டேட்டா இல்லாமல் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அது ஒரு பாயிண்ட். லேண்ட்ஸ்கேப்பாக பிரிக்கும் போது எந்த இடத்துல சேரர்கள் இருந்தாங்க?
உறையூர் சேர மன்னர்கள் வாழ்ந்த பகுதி வந்து முழுக்க முழுக்க மலைப்பகுதி. அங்கே பெரிய மாளிகைகள்லாம் கட்ட முடியாது. சோழர்களையும் பாண்டியர்களும் அதிகமாக பேசப்பட்டதற்கும் சேர மன்னர்கள் பேசப்படாமல் போனதுக்கு காரணமும் என்னென்னா, இன்னொன்று அவங்க இருந்த லேண்ட்ஸ்கேப்பும் ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, இதெல்லாம் பிளெயின்ஸில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ண முடியும். மலைச்சாரலில் உபரி வருமானத்துக்கு வழி கிடையாது. எங்கெல்லாம் வந்து மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கை அப்படின்றத பற்றி எவன்லாம் யோசிச்சானோ அவன் தான் எழுதி வைக்க ஆரம்பித்தான். எங்கெல்லாம் மூட நம்பிக்கை நிறைய இருந்ததோ அவனுக்கு தான் எழுதி வைக்க ஆரம்பிச்சாங்க. அந்த மாதிரி ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற சிந்தனை இல்லாமல் இருந்ததுனால அதெல்லாம் எழுதி வைக்கணும்னு அவங்களுக்கு தோணலை.
AramNaadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் வரலாற்று ஆய்வாளர் கிருஷ்ணவேல் அவர்கள். வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
இப்போ தமிழகத்தை பொறுத்தவரையும் இந்த மன்னர்கள் மூவேந்தர்களை பற்றி பேசணும்னா சோழர்களை பற்றி பேசுவாங்க, பாண்டியர்களை பற்றி பேசுவாங்க. இங்கே இருக்கிற பெரும்பாலானன்னு சொல்ல முடியாது, எல்லா tamil சாதிகளுமே இவங்க ரெண்டு பேரை வந்து தன்வயப்படுத்திக்கிறது அல்லது தங்கள் சாதியை சார்ந்தவர்கள் இவர்கள் அப்படின்னு சொல்லிக்கிறதுல பஞ்சமே கிடையாது. எல்லாருமே அதை பண்ணுறாங்க. ஆனால் சேரர்களை பற்றின டாக் மட்டும் தமிழ்நாட்டில் குறைவுன்னு தான் சொல்ல முடியும். அதிகமாக சேரர்களை பற்றி பேசுறது கிடையாது. சேரர்களை ஏன் அதிகமாக பேசுறது இல்லை? சேரர் ஆட்சி, அவர்கள் வீழ்ச்சி எப்படி பார்க்குறீங்க?
அதாவது பாண்டியர்கள், சோழர்கள், குறிப்பாக சோழர்களை பற்றி ரொம்ப அதிகமாகவே பேசுவோம். அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இதுவரை கிடைக்கப்பட்ட கல்வெட்டுகள்லாம் எடுத்தோம்னா கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கும் மேலே இருக்குது. அந்த 1 லட்சத்துக்கும் மேலே இருக்க கல்வெட்டுகளில் சுமார் 60,000 கல்வெட்டுகள் வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. மோர் தென் 60% கல்வெட்டு வந்து தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அந்த 60,000த்துலேயும் கிட்டத்தட்ட 28,000க்கும் மேற்பட்ட கல்வெட்டுகள் வந்து சோழர்கள் காலத்தை சேர்ந்தது. அப்போ மொத்த இந்தியாவையே கணக்கெடுத்தோம்னாலே 30% கல்வெட்டு வந்து சோழ மன்னர்களின் கல்வெட்டுகள் தான். அதனால தான் சோழர்களை பற்றி அதிகமாக பேச முடியுது. அதுக்கு அடுத்து டேட்டா அதிகமாக இருக்குது, அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை.
டேட்டா அதிகமாக இருக்கு அவங்கள பற்றி.
அதுக்கு அடுத்த கட்டமாக பாண்டியர்களை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா அதுக்கு காரணம் அவர்களது கல்வெட்டுகளும் ஓரளவு கிடைக்குதுன்றதுனால அது அவர்களையும் பற்றி பேசுகிறோம். சேரர்களை பற்றி பேசுறது இல்லை அப்படின்னு கேட்டால் ஏன் பேசுறது இல்லைன்னா அவர்களை பற்றின டேட்டாவே இல்லை நம்மள்கிட்ட.
மூவேந்தர்கள்னா 2-3 பேரும் ஒன்றா தானே இருந்திருக்கணும்.
அதான் ஜீரோ டேட்டா தான் நம்மள்கிட்ட இருக்குது.
ஓகே,
அதாவது சோழர்களை பற்றின டேட்டா எப்போ உள்ள டேட்டா இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, சங்க காலம்னு சொல்ல மாதிரி ஒரு காலம்லாம் சொல்கிறாங்களே, அந்த காலகட்டத்தில் உள்ள டேட்டாலாம் கிடையாது. அதுக்கெல்லாம் வெறும் பாட்டு தான் இருக்குது.
டேட்டான்னு எடுத்தோம்னா அசோகரோட கல்வெட்டு ஒன்று மட்டும்தான் இருக்குது. அசோகர் வந்து கிமு 300 வாழ்ந்தவர். அவரோட கல்வெட்டில் ஒரு கல்வெட்டில் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு வரி வருது, ஒரே ஒரு லைன், 11வது எடிக்ட் அப்படிம்பாங்க. அந்த 11வது எடிக்டில் ஒரே ஒரு லைன் என்ன வருதுன்னா, தென்னகத்தில் சத்தியபுத்ரா, சோழபுத்ரா, பாண்டியபுத்ரா, கேரளபுத்ரா இப்படி 4 அரசர்கள் இருக்காங்க அப்படின்னு ஒரு லைன் இருக்குது.
ம்.
இந்த ஒரு லைனை தாண்டி வேற எதுவும் வட இந்திய கல்வெட்டில் நமக்கு தெரியாது.
இதில் கூட சத்தியபுத்ரான்றது வரலையே. சேர சோழர்.
சத்தியபுத்ரான்றது தொண்டை மண்டலமாக வச்சுக்கலாம் நம்ம.
ஓகே.
காஞ்சிபுரம் இந்த சைடில் உள்ளதை சத்தியபுத்ராவாக வச்சுக்கலாம். அதை பற்றின டெஃபினிஷன்லாம் நமக்கு எதுவும் அங்கே குறுக்கப்படல. சத்தியபுத்ரா, சோழபுத்ரா, பாண்டியபுத்ரா, கேரளபுத்ரா.
அப்போ கூட கேரள புத்திரான்னு தானே வருது.
இல்லை அது வந்து சேரா அப்படிங்கிறத வந்து மருவி தான் கேரளா அப்படின்னு வந்ததுன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று சமஸ்கிருதத்தில் கோடாரின்றதுக்கு கேரளான்ற பேர் உண்டு. அது எதனால அவங்க அப்படி குறிப்பிட்டாங்கன்றதும் நமக்கு தெரியாது. அடுத்தால இன்னொரு இடத்துல எங்கே இது மாதிரி தென்னிந்திய மன்னர்களை பற்றின குறிப்பு வருது அப்படின்னு பார்த்தா, காரவேலன் அப்படின்னு ஒரு மன்னர். அந்த காரவேலனோட ஹாத்தி கும்பா கல்வெட்டுன்னு ஒன்று இருக்குது. அது வந்து கிபி 2ஆம் நூற்றாண்டு. அசோகரது கிமு 3ஆம் நூற்றாண்டு, இது கிபி 2ஆம் நூற்றாண்டு. ஒரு 500 வருஷம் கழித்து ஒரு கல்வெட்டு வருது. என்ன கல்வெட்டு வருதுன்னா, தென்னகத்தை சார்ந்த திரமிழ சங்காத்தம் கொண்ட மன்னர்கள், யாராலும் வீழ்ச்சி அடைய செய்ய முடியாத 150 ஆண்டுகளுக்கு மேலாக யாராலும் வீழ்த்த முடியாத அந்த திரமிழ சங்காத்தத்தை நான் வீழ்த்தினேன் அப்படின்னு ஒரு லைன் வருது. அந்த ஹாத்திகும்பா கல்வெட்டில் 9வது லைனில் இது வருது. இதை தாண்டி வேற நமக்கு வந்து அந்த பழைய காலத்தில் உள்ள விஷயங்கள் எதுவுமே நமக்கு வந்து கல்வெட்டுகளில் எதுவுமே கிடையாது. பின்னாடி பல்லவர்கள் காலத்துலேருந்து தான் நமக்கு கல்வெட்டே வருது. பல்லவர்கள் காலம்ன்றது கிபி 600க்கு அப்புறம். அப்போ 600க்கு முன்னாடி இருக்கக்கூடிய வரலாறுலாம் நம்மள்ட்ட கல்வெட்டாகவோ எழுத்து வடிவிலோ எங்கேயுமே நம்மள்ட்ட இல்லை. அப்போ நம்மக்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னு எதை வச்சு நம்ம இதெல்லாம் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்னு பார்த்தோம்னா, பாடல்கள் இருக்குது. இந்த சங்க பாடல்கள் இதெல்லாம் சொல்கிறோம்ல, இந்த பாடல்கள் அதாவது ஒரு வரலாற்று சான்றுன்றது பல வகையாக இருக்கும்.
ம்.
ஒன்று லிட்ரேச்சர் அப்படின்றது, இன்னொன்று ஆர்கியாலஜிக்கல்ன்றது, இன்னொன்று எடிக்ஸ், இந்த மாதிரி கல்வெட்டுகள் அப்படின்ற மூன்றாக நம்ம பிரித்து பார்க்கலாம். புராண கதையை இதில் சேர்க்கக்கூடாது, அது வந்து புராணம், சரியா? இந்த சங்க இலக்கியம்ன்றதில் வந்து சில விஷயங்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நாம் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கோம், வடவேங்கடம் முதல் தென்குமரி வரை அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் முதல் பாட்டில் வருது, திருப்பதியிலேருந்து கன்னியாகுமரி வரை அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். வேறொரு பாட்டில் என்ன சொல்லுதுன்னா, தமிழகத்தின் எல்லைகள் அப்படின்னு எதை சொல்கிறாங்கன்னா, பனிமலையிலிருந்து முக்கடல் வரை அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்படின்னா மொத்த இந்தியாவும் தமிழனோட எல்லையாக அந்த சங்ககால பாட்டு சொல்லுது. நீ பார்க்காத ஒரு விஷயத்தை உன்னால் பாட்டில் எழுத முடியாது, சரியா?
வாய்ப்பே கிடையாது.
பட்டினப்பாலையில் வந்து ஒரு பாட்டில் வந்து என்ன ஒரு லைன் என்ன வரும்னா, புறா வந்து கல்லை திங்கும் அப்படின்னு வருது.
ம்.
புறா கல் தின்னும், கல் கற்களை கூழாங்கற்களை விழுங்கும் புறா அப்படின்னு வருது. இது உண்மையானு கேட்டிங்கன்னா ஜுவாலஜியில் உண்மை. அது நெல்லெல்லாம் சாப்பிட்டுட்டு என்ன பண்ணுமா, 2-3 கூழாங்கல்லையும் எடுத்து முழுங்கிருமா. அந்த வயிற்றுக்குள்ளே போட்டு அந்த கூழாங்கல்லையே போட்டு அரைச்சி, ஏன்னா இதுக்கு பல்லு கிடையாது, அப்போ வயிற்றுக்குள்ளேயே போட்டு அரைச்சி பண்ணுறதுக்கு புறா இது மாதிரி தின்னும் அப்படின்னாங்க. இன்னொரு லைனில் என்ன வருது அப்படின்னா, ஒட்டகம் எலும்பை சாப்பிடுவ தின்னும் அப்படின்னு போடுறது. எலும்பை கடிக்கும் ஒட்டகம்னு வருது பாட்டில். இது உண்மையான ராஜஸ்தான் பக்கத்தில் விசாரித்து பார்த்தா உண்மைதான் சொல்கிறாங்க. எலும்பை வந்து ஒட்டகம் கடிக்குமா. காஞ்சி போன எலும்பை எடுத்து கடிச்சா உள்ள அந்த போன் மேரோன்னு சொல்லுவாங்கள்ல, எலும்பு மஜ்ஜை அப்படின்னு, அந்த காஞ்சி போன மஜ்ஜையை சாப்பிட்றதுக்காக எலும்பை கடிக்குமா, அது புரோட்டீன் அப்படின்றதுனால. மயிர் நீப்பின்
உயிர் வாழா கவரிமான்.
உயிர் வாழா கவரிமான்னு சொல்கிறோமே, இந்த கவரிமான்னா அது மானா? அது
மான் இல்லையா?
மான் இல்லை, அது வந்து யாக்கு. நம்ம பனிமலை பிரதேசங்களில் பார்க்குறோம்ல, இந்த யாக்குன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சடமுடியோடு இருக்கக்கூடிய அந்த காட்டு எருமை, அதனால் அந்த மயிரெல்லாம் போயிடுச்சுன்னு வச்சுக்க, அந்த குளிரில் அதால் வாழ முடியாது. அதைத்தான் அவங்க சொல்லியிருக்காங்க. இவங்க வந்து அதை மானத்தோட கம்பேர் பண்ணி சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த பழைய பாடல்களெல்லாம் எடுத்து பார்த்தோம்னா இதில் கிடைக்கக்கூடிய செய்திகளை வச்சு தான் நம்ம பார்க்க முடியுது. சேரம்
இல்ல, அப்படி பார்த்தா இப்ப இருக்கிற வைரமுத்து பாட்டெல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு அப்புறமா படிச்சு பார்த்தாங்கன்னா, இதெல்லாம் அவரே இதெல்லாம் உண்மை நினைச்சுப்பாங்கல்ல.
இல்லை, உண்மை இல்லைம்மா, இந்த விஷயங்கள் தெரியும்னு நினச்சிக்கிறது.
ஓகே.
அதாவது இது உண்மையா பொய்யான்றது இல்லை, இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றது தெரிஞ்சிருக்காங்க. அழகிய நிலவில் ஆக்சிஜன் நிரப்பி அங்கே உனக்கு ஒரு வீடு செய்வேன் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்காருன்னா, அப்போ வைரமுத்து வாழ்ந்த காலத்தில் வந்து நிலாவில் ஆக்சிஜன் இல்லைன்னு தெரியும் போல இருக்கு அவங்களுக்கு அப்படின்ற விஷயம் புரிஞ்சுக்கலாம்ல. ஆக்சிஜன் நிரப்புனாங்கன்னு நம்ம எடுத்துக்க மாட்டாங்க, நிலால ஆக்சிஜன் இல்லைன்றது தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னு புரியலாம்ல. இதே மாதிரி பட்டினப்பாலையில் ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா, வரி வந்து கரெக்டாக சொன்னால் 67வது லைனு, நீங்கள் நெட்டில் கூட போய் பார்க்கலாம். எப்படி வரும்னா, ஒரு இடத்த டிஸ்கிரைப் பண்ணும்போது அவர் இப்படி விளக்குவார். எப்படின்னா, நாள் மீனை சுற்றும் கோள் மீன்களைப் போல ஆசிரியரை சுற்றி நின்று மாணவர்கள் போர் பயிற்சி எடுத்துக்கொண்டார்கள்னு வரும்.
ம்.
கலீலியோ வர்ற வர நம்மெல்லாம் என்ன நினச்சிட்டு இருக்காங்க, உலகம் பூரா பூமியை சுற்றி தான் எல்லாம் சுற்றுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. எவ்வளோ தெளிவாக சொல்லியிருக்காங்க பாரு, நாள் மீன் கோள் மீன், அப்படியே வானத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை பூரா விண்மீன் அப்படின்னு சொல்லுவாங்க. நாள் மீன்னா நாளை குறிக்கக்கூடிய மீன் எது? சூரியன். அதை சுற்றும் கோள் மீன்கள் போல. அப்போ அந்த காலத்துலேயே தமிழருக்கு என்ன தெரிஞ்சிருக்கு, சூரியனை சுற்றி தான் எல்லா கிரகமும் சுற்றுது, பூமியை சுற்றி சுற்றலைன்னு தான் தமிழர் அப்போ தெளிவாக தான் புரிஞ்சு வச்சிருந்திருக்கான். அப்படி சூரியனை சுற்றி கோள்கள் சுற்றுவது போல ஆசிரியர் நடுவில் இருக்கிறாரு, அவரை சுற்றி நின்று மாணவர்கள் போர் பயிற்சி எடுத்தார்கள் அப்படின்னு சொல்லி பட்டினப்பாலையில் வருது. இப்படிப்பட்ட விஷயங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம பார்த்தோம்னா சேர மன்னர்களை வந்து எங்கேருந்து வருது அப்படின்னா, பதிற்று 10 அப்படின்னு ஒரு நூல் இருக்குது. அது வந்து 10 10 பாட்டாக கொண்ட ஒரு தொகுப்பு. 10 பாட்டு சேர்ந்தது ஒரு 10, இன்னொரு 10, இன்னொரு 10, அதை 10 10, 10 10னா 100. இந்த 100 பாட்டில் அவர்கள் குறிப்பிடக்கூடிய சேர மன்னர்களின் பெயர்கள் தான் நமக்கு தெரியும். வேற ஒன்றுமே தெரியாது. பெயர்களும் அவங்க காலத்தில் இந்த மாதிரிலாம் நடந்திருக்கும், அந்த மாதிரி நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். பெருஞ்சேரலாதன், இமயவரம்பன் அப்படின்னு சில பெயர்கள்லாம் வருது. அதில் ஒரு பெயர் வந்து பெருஞ்சோற்று உதயன் அப்படின்னு. அந்த பெருஞ்சோற்று உதயன்றதை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே அவர் தான் மகாபாரத போரில் போய் சாப்பாடு போட்டார் அப்படின்ட்டாங்க. மகாபாரதம் கதை, கதையில் வர்ற ஆளுங்களுக்கு இவர் சோறு போட்டாருன்னு பின்னாடி வந்தவங்களாம் எழுதி வச்சிட்டாங்க. நம்மளை பொறுத்தவரை பார்த்தோம்னா பெருசாக இவர்களை பற்றி வேறு எந்த செய்தியும் நமக்கு தெரியாது.
இப்போ மூவேந்தர்கள்னு சொல்கிறாங்கன்னா டேட்டா இல்லாமல் அதை சொல்லியிருக்க மாட்டாங்க. அது ஒரு பாயிண்ட்டு. இப்போ லேண்ட்ஸ்கேப்பாக பிரிக்கும் போது எந்த இடத்துல சேரர்கள் இருந்தாங்க?
உறையூர்ன்றது சோழர்கள், மதுரைன்றது பாண்டியர்கள், வஞ்சின்றது சேர மன்னர்கள். அது சேரர்கள்ன்ற வார்த்தையே வந்து ஆக்சுவலாக சாரல் அப்படின்ற வார்த்தையிலேருந்து வர்றது. Kerala வந்து மலைச்சாரல், மலைச்சாரல் மலைச்சாரல் சார்ந்த மன்னர்கள்ன்றதுனால அந்த சாரல் மன்னர்கள் சேரல் அப்படின்னு அந்த பேர் மாறுது. சேரல் அப்படின்னு வருது. சேரன் இரும்பொறை அப்படின்ற பேரெல்லாம் நம்ம கேள்விப்படுறோம். இதில் வந்து முக்கியமான ஒரு செய்தி நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம்னா, இவர் நம்ம நினைக்கிற மாதிரி இவங்க வந்து மன்னர்கள்னோடனே நம்ம படங்களில் காட்டுற மாதிரி மாட மாளிகை கூட கோபுரங்களோட இருந்தாங்களா அப்படின்னா அதுக்கு உண்டான சான்றுகள் கிடையாது. எதனால் சொல்கிறேன்னா, சேர மன்னர்கள் வாழ்ந்த பகுதி வந்து முழுக்க முழுக்க மலைப்பகுதி. அங்கே பெரிய மாளிகைகள்லாம் கட்ட முடியாது. அதுதான் பிரச்சனை. மதுரையிலையும் காவிரி பூம்பட்டினத்துலையும் கட்ட முடியும். சோழர்கள் முதல் தலைநகரம் வந்து காவிரி பூம்பட்டினம் தான். அதுக்கப்புறம் தான் உறையூர் வராங்க, அதுக்கப்புறம் தான் தஞ்சாவூர் வராங்க. சரியா? சோழர்களையும் பாண்டியர்களும் அதிகமாக பேசப்பட்டதற்கும் சேர மன்னர்கள் பேசப்படாமல் போனதுக்கு காரணமும் என்னென்னா, இன்னொன்று அவங்க இருந்த லேண்ட்ஸ்கேப்பும் ஒரு விஷயம். காரணம் என்னென்னா, இதெல்லாம் பிளெயின்ஸு. பிளெயின்ஸில் வந்து நீங்கள் விவசாயம் பண்ண முடியும். விவசாயம் பண்ணால் உற்பத்தி வரும். உற்பத்தி வர்றது மட்டும் இல்லை, எக்ஸ்ட்ரா கிடைக்கும்.
நம்ம இப்போ வாழ்கிற சூழல்லுமே சமவெளியில் இருக்கிறவங்களுக்கும் மலை பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது.
உண்மை அதுதான்.
அப்போ அந்த பீரியடில் இன்னுமே அதிகமாக இருந்திருக்கும்.
இன்னுமே அதிகமாக, அதாவது உற்பத்தி வந்து உபரின்னு சொல்லுவாங்க. உபரி உற்பத்தி, அதாவது எனக்கு என்ன தேவையோ, இப்போ எனக்கு ஒருத்தனுக்கு வந்து மாதம் ஒரு 5000 ரூபா இருந்தால் போதும் அப்படின்னா, நான் 10,000 ரூபா சம்பாதிச்சேன்னா தான் என்ன பண்ணுவேன், மேன்ஷன் வேணாம் ஒரு வீடு எடுத்து தங்குவோன்னு போவேன். 10,000ன்றது ஒரு 25,000 சம்பாதிக்க முடியுது அப்படின்னா, சரி அப்போ ஒரு கல்யாணத்தை பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணுவோம். 10,000 தான் சம்பாதிச்சிட்டு இருக்கேன்னா எதுக்கு எதுக்கு கல்யாணத்தை பண்ணிட்டு இருந்தேன்னு போவோம். அப்போ அந்த எக்ஸ்பேன்ஷன்றது எப்போ வரும்? உபரி வருமானம் வந்தால் தான் எக்ஸ்பேன்ஷன் வரும். மலைச்சாரலில் உபரி வருமானத்துக்கு வழி கிடையாது. அங்கே வந்து பெரும்பாலான உற்பத்தின்றது மிளகு மட்டும்தான். இதை வந்து சேர மன்னர்களை பற்றின இன்னொரு குறிப்பு எங்கே கிடைக்குது அப்படின்னு சொன்னால், கிரேக்க புத்தகத்தில் கிடைக்குது.
Periplus of the Erythraean Sea அப்படின்னு ஒரு புக் இருக்குது. பெரிப்ளூவஸ் அப்படின்னு ஒருத்தர் எழுதியிருக்கிறார். Periplus of the Erythraean Sea அப்படின்னு பேர். இது வந்து ரொம்ப பழைய புஸ்தகம். அந்த புஸ்தகத்துக்கு எந்த காலகட்டத்தில் எழுதப்பட்டதுன்னு நமக்கே தெரியாது. அப்படி அது இதுவரை கண்டுபிடிக்கலன்னு வச்சிங்களேன். அந்த அவ்வளோ பழமையான ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் குறிப்பிடுறாங்க, தொண்டி, முசிறி, வஞ்சி அப்படின்னு இந்த 3 நகரங்களை குறிப்பிடுறாங்க. அந்த கடற்கரையிலேயே இருக்குது. அங்கே போனோம்னா இப்போ ஏகப்பட்ட மிளகு பொதிகள், யானை தந்தங்கள், அப்போவே யானையெல்லாம் அடக்கிட்டாங்கன்றது தெரியுது. மயில் தோகை. இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மயில் தோகைக்கு வந்து இங்கிலீஷ் பேரும் தோஹா தான். தோஹா அப்படின்றது தான் அங்கேயும் பேர். அரிசிக்கு இன்றைக்கி ஒரைசான் தான் அவங்க பேர் வச்சுருக்கிறாங்க. நம்ம அரிசின்னு சொல்கிறோம், அதோட பொட்டானிக்கல் நேம் வந்து ஒரைசா சட்டைவா தான் பேர். ஸோ இது எல்லாமே இங்கேருந்து போனது. அப்போ வந்து இந்த பகுதியை வந்து ஒரு செழிப்பான பகுதியாக தான் பார்த்துருக்குறாங்க. ஸோ இந்த ஸ்பைஸ் ட்ரேட் அப்படின்றது சங்ககாலம் முதற்கொண்டே இந்த பக்கம் அரேபியா, இப்போ சொல்லப்படக்கூடிய அரேபியா போன்ற நாடுகள் செங்கடல் வழியாக வர போயிருக்காங்க. அந்த பக்கம் சீனா வர போயிருக்காங்க. ஸோ இந்த கடல் வழி வாணிபமும் நல்லா நடந்திருக்கு. இதில் எனக்கு இந்த பதிற்றுப்பத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு ஆச்சரியமான ஒரு 2 செய்தி நான் கவனித்தேன். ஃபுல்லாக நான் இன்னும் படித்து முடிக்கல. படித்த வரையிலேயே ஒரு 2 இடத்துல ஆ அப்படின்னு ஒரு ஆச்சரியம் வந்துச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த படம் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, பென்ஹர்னு ஒரு படம். அந்த படத்தில் வந்து ஒரு சீன் காட்டுவாங்க. என்னென்னா, அந்த ரத போட்டி நடக்கும். அதில் அடிபட்டு கீழே விழுவாங்க. உளுந்த உடனே என்ன பண்ணுவாங்க, உளுந்தவனை கூட்டு வந்து ரத்தம் வடியும். அப்போ என்ன பண்ணுவாங்க, நல்லா இந்த பட்டை பட்டையாக இவ்வளோ சைஸுக்கு நெருப்புக்குள்ளே இரும்பு பட்டையை சொருவி வச்சுருப்பாங்க. இந்த ரத்தத்தை நிப்பாட்டுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த இரும்பு பட்டையை எடுத்து தான் சூடு வைப்பாங்க. சூடு வச்சு தான் நிப்பாட்டுவாங்க. இப்போ இன்றைக்கும் ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு வச்சிங்களேன் டாக்டர்ஸு, அதை நான் நேர்லேயே பார்த்துருக்கேன். ஜான்சன் அண்ட் ஜான்சனில் சூச்சர் டிவிஷன் சொல்லுவாங்க. சூச்சர்னால் தைக்கிற நூலுக்கு சூச்சர்னு பேர். அங்கே போனோன்னு அந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அப்படியே சரக்குன்னு கிழிச்சு ஓப்பன் பண்ணி அப்படிலாம் எடுக்க முடியாது. ஒவ்வொரு லேயர் லேயராக கட் பண்ணும். மேலே தோலே வந்து 3 லேயராக கட் பண்ணுவாங்க. எபிடர்மிஸ், எண்டோடெர்மிஸ், அப்புறம் ஃபேட்டி லேயர், அப்படின்னு ஒவ்வொரு லேயர் லேயராக தான் உள்ளே போக முடியும். அப்படியே ஒவ்வொன்றையும் கட் பண்ணும்போது பிளட் வரும். அந்த ரத்த நாளங்கள் போயிட்டு இருக்கும்ல. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, கையில் ஒரு கேட்ரைசர்னு ஒன்று வச்சுருப்பாங்க. கேட்ரைசர்னால் வேறு ஒன்றும் இல்லை, நம்ம இந்த ஃபிசிக்ஸ் லேப்லலாம் வச்சுருப்பாங்களே சால்ட்ரிங் ராடு, அந்த சால்ட்ரிங் ராடு மாதிரி ஒன்று இருக்கும். அதை வச்சு அந்த ரத்த குழாய் மொனை இருக்குல்ல, அதில் அப்படி வச்சு வச்சு எடுப்பாங்க. வச்சா அந்த இடம் அப்படியே கருகி சுருங்கிடும்.
எங்கள் ஊர்லேயுமே தலைவர் அம்மான்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய ஜாபே வந்து என்னென்னா இந்த சுளுக்கு எடுக்கிறது, முள் எடுக்கிறது. அதான் நம்ம ஊர்லலாம் நம்ம பார்த்துப்போம், ஒரு வீட்டில் வந்து அதை பண்ணுவாங்க. முள் எடுக்கிறது இருந்தால் ரொம்ப எடுத்து பார்ப்பாங்க. வயசாயிடுச்சு எடுக்க முடியலன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வெத்தி குச்சியில் இருக்கிற அந்த கருப்பு கலர் மட்டும் எடுத்து அந்த இடத்துல வச்சுட்டு கொளுத்தி வச்சுருவாங்க.
அதுவும் சேர்ந்து எரிஞ்சிடும்.
அவ்வளோதான், சரியாயிடும் அது.
இல்லை, எங்கள் தாத்தாவே பண்ணார். இந்த இடத்துல எனக்கு ஒரு தழும்பு இருக்கும். அருவாளை வச்சு ஏதாவது விளையாடிட்டு இருக்கும்போது டக்குன்னு வெட்டிட்டேன். என்ன பண்ணாரு, வாயில இருந்து சுருட்டு எடுத்து இப்படி தட்டினாரு, கங்கோட வந்துச்சு, அப்படியே சமைக்கிட்டாரு, முடிஞ்சு போச்சு. கேட்டரைசேஷன் அப்படி தான் ரோம் நகரத்துல எல்லாம் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு பாட்டில் என்ன வருது தெரியுங்களா? ஒரு மன்னனை பற்றி புகழ்ந்து பாடும்போது, உன்னை சுற்றி இருக்கும் இந்த மா வீரர்கள் எல்லாம் பல பல போர்களை கண்டவர்கள், அவர்கள் நெஞ்சில் முதுகில், நெஞ்சில் முதுகில் இல்லை, நெஞ்சில் தான் சொல்லியிருப்பாங்க. முதுகில் சொன்னால் நம்ம தமிழனுக்கு பெரிய அவமானம் ஆயிடும். அவர்கள் நெஞ்சில் வயல் வரப்புகளைப் போல தழும்புகள் உள்ளது. அந்த தழும்புகள் எப்படி உருவாச்சு அப்படின்னா, போரில் காயம்பட்டு அந்த காயத்தை ஊசி கொண்டு தைத்தார்கள்.
ம்.
எப்படி ஊசி கொண்டு தைத்தார்கள்? அந்த ஊசி எப்படி போச்சு அப்படின்னு கேட்டால், மீன் கொத்தி பறவை இருக்குல்ல, பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, இல்லைன்னா யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள். மீன் கொத்தி பறவை என்ன தெரியுமா பண்ணும், இப்படி பறக்கும். அப்படி வந்து அப்படி டக்குன்னு தண்ணிக்குள்ளே போனோடனே வெளியே வந்துடும். வரும்போதே ஒரு மீனை பிடிச்சிட்டு வந்துடும். ஏன்னா அது தண்ணிக்குள்ளே உட்காந்துருக்க முடியாது. ஆனால் அப்படி உள்ளே போன ஸ்பீடில் வெளியே வரும். அந்த மீன் கொத்தி பறவை தண்ணிக்குள்ளே போயிட்டு வெளியே வர்ற மாதிரியே அந்த ஊசி போய் போய் தச்சு தச்சு ஏற்பட்ட தழும்புகளோடு அந்த ஆறி போன காயத்தோட தழும்பு வயல் வரப்புகளை போல இருக்குது அப்படின்னு.
நீங்க சொன்னோடனே எல்லாருக்கும் மைண்ட்ல வந்தது தையல் போடுற ஊசி ஞாபகம் வந்துருக்கும்.
கிடையாது. இப்போவும் சர்ஜிக்கல் நீடில் எப்படி இருக்கும் தெரியுமா? இப்படி வளைஞ்சு தான் இருக்கும், நீளமாக இருக்காது.
இல்லை, அதை தான் சொல்றேன்.
சர்ஜிக்கல் நீடில் வந்து வளைஞ்சிருக்கும். அதை இப்படி நீங்கள் குத்துனீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வெளியே வந்துடும். நீங்கள் அப்படி புஷ் பண்ணும்போது தானாகவே வெளியே வந்துடும். இந்த நம்ம இந்த ஊசி வச்சு போட்டோம்னா தோலை இழுத்து பிடிச்சிக்கிட்டு தான் தைக்கணும், துணி தைக்கிற மாதிரி. இது வந்து இப்படி புட்டாலே இப்படி வெளியே வரும். அப்போ அந்த மாதிரி ஒரு ஊசியை வச்சு அந்த காலத்துலேயே தைச்சிருக்காங்க. இப்போ சுமார் 2500 வருஷத்துக்கு முன்னாடி அப்படிங்கிற ஒரு செய்தி தெரியுது. சரி, இன்னொரு கேள்வி கேட்குறேன். அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள் பார்ப்போம். பழைய தமிழில் எல்லா வார்த்தை பொருள்களுக்கும் ஒரு வார்த்தை இருக்குது. நம்ம ஷெல்ஃப்னு ஒன்று வச்சுருக்கோம்ல, அதுக்கு தமிழில் என்ன பேர்?
அலமாரின்னு சொல்றாங்க.
அது அலமாரின்றது அரபு வேர்டு.
ம்.
அல்மிரா அப்படின்ற அரபு சொல்லிருந்து வந்தது தான் அலமாரி.
பரணின்னு ஒன்று சொல்றாங்க.
அது வந்து லாஃப்ட் மேலே இருக்கிறது. நான் கேட்குறது ஷெல்ஃபு, புக் அடுக்கி வைக்கிறோம்ல.
சரி, இது ரெண்டு வார்த்தை தான் எனக்கு தெரிஞ்சது.
அதை படித்தப்ப நான் அப்படியே ஆச்சரியமாயிட்டேன், என்ன அழகாக யோசிச்சிருக்காங்க அப்படின்னு. ஒரு புலவர் வந்து மன்னரை பார்க்க வர்றார். பார்க்க வரும்போது சொல்கிறார், மன்னா, உன்ன மாதிரி ஒரு ஆள் உண்டா? அந்த பக்கம் பாரு, கறி போட்டு நெருப்பில் வாட்டிகிட்டு இருக்கிறாங்க, இந்த பக்கம் மீனை போட்டு வறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தா எண்ணிக்கையோ எண்ணவே முடியாத அளவுக்கு கல்லை வந்து பானைகளில் நிரப்பி ஏறா ஏணியில் அடுக்கி வைத்திருக்கிறாய் அப்படின்னு போட்டிருக்கு.
ம்.
ஏணி எப்பவும் எதுக்கு யூஸ் ஆகும்?
ஏறுறதுக்கு.
இந்த ஏணி மட்டும் ஏறாத ஏணி.
இப்போ கூட சில டைம் நம்ம பரனில் ஏதாவது எடுக்கணும்னா பக்கத்தில் இருக்க ஷெல்ஃபு மேலே ஏறி தானே போகிறோம். அப்போது ஷெல்ஃபுக்குன்னு உள்ள பழைய tamil பெயர் வந்து எவ்வளோ அழகாக வச்சுருக்கான் பாரு, பேர் காரணத்தோட. ஏரா ஏணி. அந்த ஏணியை ஏறுறதுக்கு பயன்படுத்த மாட்டாங்க, பொருள்களை நிரப்பி வைக்கிறதுக்கு தான் பயன்படுத்துவாங்க அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி குறிப்புகளெல்லாம் படிக்க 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 ஆச்சரியமாக இருக்கும். இதில் முக்கியமாக ஒரு சேர மன்னர் தான் நம்ம வந்து ரெண்டு இடத்துல ரெஃபரன்ஸ் பார்க்குறோம். ஒன்று பதிற்று பத்துலேயும் பார்க்குறோம், இன்னொன்று சிலப்பதிகாரத்துலையும் பார்க்குறோம். யார்? இளங்கோவடிகளோட அண்ணன் இமயவரம்பன், cheran sengutuvan. அவனை மட்டும்தான் நம்மளால் ஹிஸ்ட்ரியோட கம்பேர் பண்ண முடியுது. ஏன்னா கண்ணகி வந்து இது மாதிரி மதுரையிலேருந்து திருப்பி சேர நாட்டுக்கு போயிட்டா, அங்கேருந்து வானத்துலேருந்து அவள் புருஷன் வந்தான், அவ கூட விமானத்தில் ஏறி ஃபாரின் போயிட்டா அப்படின்ற மாதிரி அந்த பாட்டு முடியும். அதை வந்து பார்த்துக்கிட்டு இருந்த வேடர்கள் வந்து இவர்கிட்ட வந்து சொல்லப்போ அப்போ அந்த கதை என்ன அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுட்டா, அப்போ அவளுக்கு ஒரு கண்ணகிக்கு ஒரு கோட்டம் கட்டுவோம் அப்படின்னு சொல்லும்போது வட இந்தியாவில் கனக விஜயன்னு ரெண்டு மன்னர்கள் வந்து இந்த தமிழ்நாட்டு காரம்லாம் லூசு பயல்கடா அப்படின்லாம் பேசினாங்கன்னு வந்து ஒருத்தர் சொன்ன உடனே, சரி வா கட்டுறதே கட்டுறோம், கல்லை வந்து இமயமலையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து அவர் போனதாகவும், அந்த கல்லை எடுத்ததுனால இமயவரம்பன் அப்படின்ற பேரும் அவருக்கு வந்து அந்த கல்லை வந்து கனக விஜயர் தலையில் வச்சு தூக்கிட்டு வந்தாங்க அப்படின்றதும் அந்த பாட்டிலலாம் வரும். அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் கயவாகு இல்லை இரண்டாம் கயவாகுன்னு நினைக்கிறேன் ஒருத்தர் தான் இலங்கை மன்னர். அந்த இலங்கை மன்னரோட காலம் வந்து அதில் குறிப்பிடப்பட்டிருக்கு. எது? மகாவம்சத்தில். அந்த கயவாகு மன்னன் வந்து இந்த கோயில் திறப்பு விழாக்கு வந்தான் அப்படிங்கிற செய்தி சிலப்பதிகாரத்தில் சொல்கிறத வச்சுக்கிட்டு நம்ம என்ன கனெக்ட் பண்ணலாம், cheran sengutuvan வந்து கயவாகுவோட சமகாலத்தில் வாழ்ந்தவனாக இருக்கலாம். அப்படி கணக்கு போட்டோம்னா அவனோட காலகட்டம் இப்படி தான் இருக்க முடியும் அப்படின்னு ஒரு குத்து மதிப்பாக நம்ம கணக்குக்கு வரலாம். ஆனால் இந்த விஷயத்தில் ரெண்டு மூணு பிரச்சனை இருக்குது. பாட்டாக பார்க்கும்போது நல்லா இருக்குது, இமயமலையில் போய் கல் எடுத்துகிட்டு வந்து சிலை செஞ்சாருன்னு. இமயமலை கல்லை வச்சு சிலை செய்ய முடியாது. ஏன் தெரியுமா?
உருகிடும்.
யோ, அது நான் ஐசியாக எடுத்துகிட்டு வந்தான், கல்லை தானே எடுத்துகிட்டு வந்தான். ஐஸை வெட்டி எடுத்துகிட்டு அதுக்கு அடியில் இருக்க கல்லை எடுத்துகிட்டு வந்தான்னு வச்சுங்க. அந்த கல் வந்து செடிமெண்ட்ரி ராக்ஸும்பாங்க. ராக்ஸ் வந்து மூணு வகைப்படும். கிரானைட்டு, செடிமெண்ட்ரி ராக்ஸ், மெட்டமார்பிக் ராக்ஸும்பாங்க. இந்த செடிமெண்ட்ரி ராக்ஸ்னால் எப்படி இருக்குன்னா, நீ உளியை வச்சு தட்டுனா அப்படியே செதிலாக அப்படியே ஓடிடும். அதில் வச்சு சிலையெல்லாம் செய்ய முடியாது. அது ஒரு உயர்வின வீச்சுக்காக சொல்லப்பட்டதுன்னு எடுத்துக்கலாம். சரியா? ஸோ இப்படி இருக்குது. இன்னொன்று இருக்குது, இன்னொரு சில பாடல்களில் வம்ப மௌரியரை எதிர்த்த தமிழர்கள் அப்படின்னு. வம்ப மௌரியர்னா மௌரியர்கள் வந்து எல்லா பக்கமும் பிடிச்சிட்டாங்க.
ஆனால் தமிழகத்தை பிடிக்க முடியல அசோகர் காலத்தில். அப்போ மௌரியர்களை எதிர்த்து இவங்க போராடும்போது மூவேந்தர்களும் ஒன்றா சேர்ந்து தான் போராடி இருக்காங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம்.
இப்போ இறுதி கேள்வியாக வச்சுக்கலாம். சேரர்களை பற்றின அதிக குறிப்பு இல்லாதது, அந்த டேட்டா இல்லாததுன்றது வந்து அவங்க இருக்கிற லேண்ட்ஸ்கேப்பை வச்சு அதை மாறுபட்டிருக்கலாம் அப்படின்னும் போது, இப்போ பொலிட்டிக்கல் ரீசன் எதனா இருக்கா? இப்போ களப்பிரர்கள் ஆட்சின்னு வரப்போ அவர்கள் அரசு மதம் என்னவா இருந்தது, யாருக்கு எதிராக இருந்தாங்க, அதனால் அவர்கள் வந்து இருண்ட காலம் சொல்கிறோன்றதை நம்ம முன்னாடி எபிசோடில் நம்ம பேசியிருக்கோம். இப்போ அதே மாதிரி இவர்கள் இப்போ இளங்கோவடிகள்லாம் பேசும்போது சேர மன்னர்கள் இந்த சமணம், புத்தம் அதை நோக்கி போயிட்டதுனால அவர்கள் இருட்டடிக்கப்பட்டிருக்காங்கன்னு புரிஞ்சுக்க.
இல்லை, இருட்டடிப்பு செய்யப்பட்டார்கள்ன்றது சொல்கிறத விட உண்மை என்னென்னா டேட்டா கிடையாது.
ஓகே.
டேட்டா வைஸ் பார்த்தோம்னா ஸ்தானு ரவி அப்படின்னு ஒரு சேர மன்னன் தான் முத முதல்ல நமக்கு தெரிய வருது.
இல்லை, இப்போ களப்பிரர் ஆட்சி காலத்துக்கும் அதிகமான டேட்டா இல்லைன்னு தான் நம்ம பார்க்குறோம்.
இல்லை, அதுக்கும் டேட்டா இல்லைன்னாலும் அந்த ஒரே ஒரு செப்பேடாவது இருக்குது.
ஓகே.
இங்கே அது கூட இல்லைன்றது தான் பிரச்சனை. ஸ்தானு ரவின்னு ஒரே ஒரு சேர மன்னனை பற்றி தான் முதல்ல நம்ம தெரிய வருது. எப்படி தெரிய வருதுன்னா, பராந்தக cholan வந்து அந்த ஸ்தானு ரவியோட 2 பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறான் அப்படின்னு சொல்லி சோழர்கள் கல்வெட்டில் வருது. அப்போ தான் இந்த ராணிங்க வந்து ஸ்தானு ரவியோட மனைவியர் அப்படின்றது வருது. அதுக்கு அடுத்தாலே பார்த்தோம்னா பராந்தகனோட பையன் ராஜாதித்தன் காலத்திலேயே சேர நாட்டிலேருந்து கிளம்பி வந்து இங்கே படையில் வேலைக்கு சேர வந்துட்டாங்க. ஏன்னா அங்கே ஊரில் வேலை இல்லை. அதுக்கு அடுத்தால ராஜராஜன் காலத்தில் பார்த்தா பாஸ்கரவர்மன்னு சொல்லிட்டு ஒரு சேர மன்னனை சொல்கிறாங்க. அவனோட சேர மன்னர்கள் கணக்கு முடிஞ்சு போச்சு. கணக்கு ராஜராஜ cholan கணக்கை முடிச்சு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் அவங்க எந்திரிக்கவே முடியல. ஸோ வரலாற்று பூர்வமான பெயர்கள்னு ஆதாரங்களோடு நமக்கு தெரிஞ்ச பெயர்கள் வந்து இந்த ஸ்தானு ரவியிலேருந்து பாஸ்கர வர்மா வரை தான் நமக்கு தெரியுது. அதுக்கு முன்னாடி இருந்த மன்னர்களை பற்றின குறிப்புகள் எல்லாமே வெறுமன பாடல்களில் தான் இருக்குது. சோழர்கள்லையும் பார்த்தீங்கன்னா விஜயாலய சோழன்லேருந்து தான் நமக்கு குறிப்புகள் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்க சோழர்களை பற்றிலாம் குறிப்பெல்லாம் வந்து பாட்டில் தான் இருக்குது. அமரபுஜங்கன்ற பாண்டியன்லேருந்து தான் நமக்கு கல்வெட்டு குறிப்பு வருது. அதுக்கு முன்னாடி இருந்த பாண்டியர்களும் வெறும் பாட்டில் மட்டும்தான் இருக்கே தவிர கல்வெட்டுலாம் எதுவுமே கிடையாது. கரிகால் சோழனுக்கு மட்டும் கல்வெட்டு இல்லைனாலும் கல்லணைன்னு ஒன்று இருக்குது. அதை வச்சு ஓகே இருந்தார்ப்பா அப்படின்னு நம்ம சொல்லலாம். பாட்டில் இருக்குன்னா ஆள் இருந்திருப்பாங்க. ஆனால் அதில் சொன்னது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாது.
அதை சொல்லப்பட்ட இடங்கள் அல்லது அந்த இப்போ கல்லணையை பற்றி பேசுகிறாங்கன்னா அந்த அணை இருந்ததுன்னா அதை வச்சு நம்ம பொருத்தி பார்த்துக்க வேண்டியதுதான்.
ஆமாம், இப்போ பெரிப்ளூவஸ் ஆஃப் எரித்ரியன்சியில் வந்து 3 நகரத்தை சொன்னாங்கன்னு சொன்னோம். வஞ்சி, தொண்டி, முசிறின்னு. அந்த 3 நகரம் எங்கே இருக்குன்னு நமக்கே தெரியாது. இன்றைக்கி அந்த நகரம் எது அப்படின்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அப்படி ஒரு நகரம் இருந்ததுன்றது நமக்கு தெரியுது. ஸோ இருந்திருக்கிறாங்க. இந்த பெயர்கள்லாம் உண்மைதான்.
என்ன அளவுக்கு ஆட்சி செஞ்சாங்க, வச்சாங்க, போனாங்கன்றதெல்லாம் நாம் முழுசாக தெரிஞ்சிக்க முடியாது அப்படிங்கிறது தான் விஷயம்.
வரலாற்றில் பல சுவாரஸ்யமான இப்போ சேரர்களை பற்றி மட்டும் நம்ம பேசல, இதில் பல்வேறு விஷயங்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம், லிட்ரேச்சரை பற்றி பேசியிருக்கோம். ஆனால் என்னென்னா ஒரு ஒரு காமெடி தான் அது. இப்போ அந்த 23ஆம் புலிகேசியில் வருதுல்ல, இந்த மாதிரி என் உடம்பு அந்த தலையோடு இணைய போகிறது, அது மாதிரி தவறாவது உங்களுடைய வரலாற்றை எழுதி வைக்கிறேன் அப்படிதான். இப்போ அந்த சேரர்கள் வந்து அதை ஒரு முன்னெடுப்பாக எடுத்து இப்போ அவர்களுக்கு கிடைக்கிற ஸ்பேஸில் அதை வந்து எழுதி வச்சிருந்தாங்கன்னா அவர்களும் வந்து எல்லாராலும் பேசக்கூடும்.
அதாவது முக்கிய காரணம் என்ன தெரியுமா? எங்கெல்லாம் வந்து மரணத்துக்கு பின்னாடி உள்ள வாழ்க்கை அப்படின்றத பற்றி எவன்லாம் யோசிச்சானோ அவன் தான் எழுதி வைக்க ஆரம்பித்தான். மற்றவன்லாம் எழுதி வைக்கல. எகிப்தில் வந்து நம்ம செத்ததுக்கப்புறம் ஒரு நாள் கடவுள் வந்து நம்மளை வந்து எழுப்பி உயிர் கொடுப்பாரு, நல்லது செஞ்ச கெட்டது செஞ்சதுலாம் பார்த்து கிஃப்ட் கொடுப்பாரு, இல்லை அடி கொடுப்பாரு அப்படின்னு யோசிச்சவனே தான் பிரமிட்லாம் கட்டினா எல்லாம் எழுதி வச்சாங்க. மரணமே இல்லாத வாழ்க்கை கிடைச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்ச சுமேரிய நாகரிகத்தில் தான் கில்காமேஷ் கதை அது இதுன்னு எல்லாம் எழுதி வச்சாங்க. அதாவது எங்கெல்லாம் மூட நம்பிக்கை நிறைய இருந்ததோ அவனுக்கு தான் எழுதி வைக்க ஆரம்பிச்சாங்க. சரியா? இங்கே தமிழர்கள் எழுதி வைக்கலைன்னா இங்கே அந்த மாதிரி சிந்தனையே இல்லை. இந்த மாதிரி இப்போ மரணத்துக்கு பின்னாடி உள்ள லைஃப்னு ஒன்று யோசிச்சிருந்தான்னா கண்டிப்பாக எழுதி வச்சுருப்பான். நான் வாழும்போது இப்படி இருந்தேன், செத்ததுக்கப்புறம் அப்படி ஆவேன் இப்படி ஆவேன்னு எதையாவது ஒன்று எழுதி வச்சுருப்பாங்க. சரி, அலசி கிலசி ஒரு பாதியாவது நம்ம அதுலேருந்து ஒரு வரலாறு எடுக்கலாம். அந்த மாதிரி ஆஃப்டர் லைஃப் அப்படின்ற சிந்தனை இல்லாமல் இருந்ததுனால அதெல்லாம் எழுதி வைக்கணும்னு அவங்களுக்கு தோணலை.
அரங்கத்திற்கு வந்து பல்வேறு தலைப்பு நிற்கிறோம். நன்றி.
நன்றி.